சட்டமன்ற தேர்தலில் சின்னம்மா தலைமையில் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று, அனைத்திந்திய aiadmk ஆட்சி மறுபடியும் மலர வேண்டும் என்பதற்காக சின்னம்மா அணியில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து செயல்படுவோம் என்று அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம்.
puratchi thalaivi amma அவர்களுடைய இருக்கும் பொழுது எண்ணற்ற சாதனை திட்டங்களை செய்தார்கள். மக்கள் இன்றைக்கு சொல்லனா துயரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் உண்மையான அம்மாவினுடைய ஆட்சி தமிழகத்தில் மீண்டும் மலர வேண்டும். அம்மா அவர்கள் உருவாக்கிய மக்கள் நலத் திட்டங்கள் மீண்டும் தமிழகத்தில் தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டும். தமிழக மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த அவருடைய நினைவை போற்றி வணங்குகின்றோம்.
அம்மா பிறந்த நாள் இன்னைக்கு. அவங்க இருந்திருந்தாங்கன்னா எல்லா மக்களுக்கும் நல்ல சலுகைகள் கிடைச்சிருக்கும். பெண்களுக்கு நல்ல நலத்திட்ட உதவிகள் நல்லா இருந்தது. இப்போ ஆட்சிகள் மாறி ஒன்று ஒன்று வம்பா போய்கிட்டு இருக்காங்க மக்கள் பூராமே. வீடு வசதி இல்லாமல், தண்ணி வசதி இல்லாமல், பேருந்து வசதிகள் இல்லாமல் எல்லாமே ஒரு மாதிரி சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி மறைஞ்சு எல்லா ஒற்றுமையாக சேர்ந்து கட்சி பிரியாமல் நல்லா ஒற்றுமையாக சேர்ந்து சின்னம்மா தலைமையில் 2026இல் ஆட்சி அமைக்கணும் கண்டிப்பாக. அதுக்கு நாங்கள் எல்லாரும் உறுதுணையாக இருக்கோம்.
அம்மா ஆட்சியில் இருக்கையில் எவ்வளவோ செல்வாக்கு இருந்துச்சு. இப்போ பழைய செல்வாக்கு மக்கள் எங்கேனாலும் நெஞ்ச நிமிர்ந்து போகணும் அப்படின்னு சொன்னால் சின்னம்மா வரணும். நம்ம அரசியல் பழைய கட்சி வரணும். வந்தாத்தான் ஏழைகளுக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல சௌகரியம். எங்கே போனாலும் ஏழைகளுக்கு மக்களுக்கு எதுவுமே ஒரு சௌகரியம் கிடையாது. ஏழையை பார்த்து ரொம்ப பொத்துதாங்க. அதனால் அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் அமையணும். எல்லா மக்களும் மனம் இறங்கி நம்ம ஓட்டு பூரா அம்மாளுக்கு போட்டு ஆட்சியை கொண்டாந்து அம்மாளை உட்கார வைக்கணும் ஆட்சியில்.